அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாவது நாள் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தை அனுபவிப்போம். நேற்றைய பாசுரத்தில் ஆண்டாளும் அவள் தோழிகளும் கிருஷ்ணரை எழுப்புகிறார்கள். அப்பொழுது கிருஷ்ணருக்கு சில கட்டளைகள் விதித்தனர். எப்படி நீ கண்ணை விழிக்க வேண்டும், எப்படி எங்களை நோக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த பாசுரத்திலும் பகவானுக்கு சில கட்டளைகள் இடுகிறார்கள். என்னவென்றால், பகவானே நீ எப்படி நடந்து வர வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். எப்படி நடந்து வர வேண்டும்? ஒரு சிங்கம் போல நடந்து வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனவே சிங்கத்தின் தோற்றம் பற்றியும் சிங்கத்தின் புறப்பாடு பற்றும் இந்த பாசுரத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பாசுரம் சிங்கப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாசுரத்திலும் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த வகையில் இந்த பாசுரத்தில் ஒரு மன வலிமை, கம்பீரம், வீரம் சொல்லப்படுகிறது. மேலும் சிங்கம் தன்னுடைய குடும்பத்துடன் ஒரு ஈடுபாட்டோடு இருக்கும், ஒரு அட்டாச்மெண்ட். அதுபோல நாமும் நம் குடும்பத்துடன் ஒரு ஈடுபாட்டோடு இருக்க வேண்டும். பெருமாள் எல்லா அவதாரங்களிலும் தன்னுடைய துணைவி மகாலட்சுமியை அழைத்து கொண்டுதான் செல்வார். மகாலட்சுமி இல்லாமல் அவர் எங்கும் செல்ல மாட்டார். வாமன அவதாரத்தில் கூட மகாலட்சுமியை மார்பில் வைத்திருந்தார். அந்த மகாலட்சுமி மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக கஷ்டப்பட்டு மறைத்து கொண்டு சென்றார் என்று கூறுவார்கள். எனவே இந்த பாசுரத்தை இப்பொழுது நாம் அனுபவிப்போம். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் என்பது இந்த பாசுரமாகும். இந்த பாசுரத்தில் அழகாக ஒரு சிங்கம் படுத்து உறங்கக்கூடிய ஒரு காட்சி சொல்லப்படுகிறது. மாரி என்றால் மழை, நன்றாக மழை பெய்யக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்தில் ஒரு அழகான மலை.
முழைஞ்சில் என்றால் குகை. ஒரு குகையில் ஒரு சிங்கம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது எப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறது? மன்னி கிடந்துறங்கும் என்று சொல்லப்படுகிறது. இங்கு தன்னுடைய பேடையுடன் கூடி உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மழை காலத்தில் அழகான ஒரு சிங்கம் தன்னுடைய துணையுடன் ஒரு குகையில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது எப்படிப்பட்ட சிங்கம்? சீரிய சிங்கம், சிறப்பு வாய்ந்த அந்த சிங்கம். அது அறிவுற்று தீவிழித்து வேறுமயிர் பொங்க எப்பாடும் பேருந்து உதறி என்றது போல் அந்த சிங்கம் எழுகிறது. அது அறிவுற்று தானாகவே உணர்ந்து அந்த சிங்கம் எழுகிறது. சிங்கத்தை நாம் யாரும் எழுப்ப முடியாது. அதன் கிட்டே நாம் செல்ல முடியுமா? அந்த சிங்கமே தானாக உணர்ந்து துயில் எழுகிறது. அந்த துயில் எழுந்த பிறகு தீ விழித்து அதனுடைய பார்வை நெருப்பு போல இருக்கிறதாம். அப்படிப்பட்ட ஒரு பார்வை. அந்த பார்வையை பார்த்தாலே மற்ற விலங்குகள் பொசுங்கிவிடும். அந்த வகையில் அந்த சிங்கமானது தீ விழித்து வேறு மயிர் பொங்க அதன் பிடரியில் உள்ள மயிர்கள் சிலிர்க்கும்படி எழுந்து எப்பாடும் பேருந்துதறி, எப்படி என்றால் நான்கு பக்கமும் தன்னுடைய பார்வையை பார்க்கிறது. தன்னுடைய உடம்பை சிலிர்த்து கொண்டு அந்த சிங்கம் எழுந்து நம்முடைய எல்லையில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்தபடி அந்த சிங்கம் குகையை விட்டு புறப்படுகிறது. மூறி நிமிர்ந்து அதுவும் எப்படி புறப்படுகிறது? முழங்கி புறப்படுகிறது, முழங்கி புறப்படுகிறது. மிகவும் கர்ச்சனை செய்து புறப்படுகிறது. அந்த கர்ச்சனையை கேட்டாலே மற்ற விலங்குகள் குலை நடுங்கிவிடும். அப்படி ஒரு சத்தம். சிங்கமானது கர்ஜிக்கும் பொழுது ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு அதன் ஒலி, அதன் சப்தம் கேட்குமாம். அப்படி ஒரு சப்தத்தை இட்டு அந்த சிங்கம் குகையை விட்டு கிளம்புகிறது என்று ஆண்டாள் ஒரு அழகாக ஒரு சிங்கம் குகையை விட்டு எப்படி வெளியே வருகிறது என்ற காட்சியை நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் என்ற அருமையான அந்த காட்சி நம் மனக்கண்ணில் தெரிகிறது. இங்கு சிங்கம் என்று சொன்னது யாரை என்றால் நரசிம்மனை குறிப்பிடுகிறாள் ஆண்டாள் சிங்கம் என்று. ஏனென்றால் நரசிம்மன் தான் சிங்க வடிவத்தில் நரனாகவும் சிங்கமாகவும் தோன்றியவர் நரசிம்மமூர்த்தி. அவர் பிரகலாதனை காப்பாற்றவா வந்தார்? பிரகலாதனை நேரில் வராமையே பல சமயங்களில் காப்பாற்றினார். அப்பொழுது ஏன் நேரில் வந்தார் என்றால் பிரகலாதனுடைய பிரகலாதனுடைய வாக்கை காப்பாற்றுவதற்காக நரசிம்மன் தோன்றினார். அடித்தகை பிடித்த பெருமாள் என்று சொல்வார்கள். உடனே ஓடி வந்து பிரகலாதனுக்கு உதவி செய்தார். அப்படிப்பட்ட அந்த நரசிம்மன் உடனே ஓடி வந்து உதவி செய்வான். அப்படிப்பட்ட நரசிம்மா கிருஷ்ணா, நீ இன்னும் வராமல் இருக்கிறாயே என்று ஆண்டாளும் அவள் தோழிகளும் கூறுகிறார்கள். இங்கு நரசிம்மனின் பெருமை அதிகமாக பேசப்படுகிறது என்ற இந்த பாசுரத்தில். எப்படி என்றால், வியாச முனிவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், கிருஷ்ணாவதாரம் அற்புதமான அவதாரம் என்று சொல்கிறார். நரசிம்ம அவதாரம் அதி அற்புத அவதாரம் என்று சொல்கிறார். அதே போல ரெங்கநாதனை பெரிய பெருமாள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் ராமனே வணங்கிய பெருமாள், அதனால் அவர் பெரிய பெருமாள். நரசிம்மனை பெரிய பெரிய பெருமாள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் ராமனும் வணங்கினார், அதே போல சீனிவாசனும் வணங்கினார். எனவே பெரிய பெரிய பெருமாள் என்று சொல்வார்கள். இந்த நரசிம்மனை பற்றி சொல்லும் பொழுது மாரிசன் சொல்கிறான் ராவணனிடம். என்ன சொல்கிறான் என்றால், சீதையை விட்டுவிடு ராவணா, அது உனக்கு நல்லதல்ல என்று ஒரு அன்பான ஒரு ஆறுதலான ஒரு நல்ல ஒரு ஆலோசனையை சொல்கிறான். அப்பொழுது மாரிசன் சொல்கிறான், சீதை யார் மடியில் அமர்ந்திருக்கிறாள் தெரியுமா என்று சொல்கிறார். அப்பொழுது ராவணன் கேட்கிறான், யார் மடியில் அமர்ந்திருக்கிறாள் என்று கேட்டவுடன் சீதை நரசிம்மனின் மடியில் அல்லவா அமர்ந்திருக்கிறாள் என்று இங்கே மாரிசன் சொல்கிறார். அது மட்டுமல்ல, அனுமன் அசோகவனத்தில் சீதையிடம் சொல்லும் பொழுது, தாயே நீ இனி துயரப்பட வேண்டாம், உன்னுடைய துயரை துடைப்பதற்கு நரசிம்மன் வரப்போகிறான் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர் நரசிம்மன். மேலும் ருக்மணி தேவியிடம் கேட்கிறார்கள், நரசிம்மன் அவனை பார்த்தால் உனக்கு பயமாக இல்லையா என்று கேட்டவுடன் ருக்மணி அம்மா சொல்கிறார், எனக்கு அவரை பார்த்தால் பயம் கிடையாது, ஒரு அருமையான அவதாரம், அவரிடம் எனக்கு பிரியம் அதிகம் என்று சொல்கிறார். அப்படி ருக்மணி தேவியால் வழிபட் வழிபட்டு போற்றப்பட்டவன் நரசிம்மன். வாரணமாயிரம் பாடலில் கனா கண்டேன் என்று ஆண்டாள் சொல்லும் பொழுது ஆண்டாள் சொல்கிறாள், தூரத்தில் மாப்பிள்ளை அழைப்பு வரும் பொழுது அங்கு நான் யாரை கண்டேன் தெரியுமா தோழி? நரசிம்மனை அல்லவா கண்டேன், கோளரி மாதவன் என்று குறிப்பிடுகிறாள். ஆண்டாளே வந்து நரசிம்மன் என்று குறி குறிப்பிடுகிறார். அப்பொழுது தோழிகள் கேட்கிறார்கள், சரி, நீ தூரத்தில் பார்த்த காரணத்தால் அது உனக்கு நரசிம்மன் போல் தெரிந்திருக்கிறது, கிட்டே உன் அருகில் உட்கார்ந்து உன் கையை பிடித்த பொழுது யார் போல இருந்தது என்று கேட்கும் பொழுது மீண்டும் ஆண்டாள் சொல்கிறாள், அது நரசிம்மனே வந்து என் அருகில் என் கையை பிடித்திருந்தான் என்று ஆண்டாள் சொல்கிறாள். அப்படி ருக்மணி பிராட்டி, ஆண்டாள் எல்லோரும் அனுபவித்த ஒரு அவதாரம் நரசிம்ம அவதாரம். எனவே அந்த பெண்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், நாராயணா கேசவா, எப்படி நீ ஒரு சிங்கம் நடந்து வருமோ அதுபோல நீ நடந்து வர வேண்டும், அதை நாங்கள் காண வேண்டும் என்று சொல்கிறார்கள். என்னவென்றால், சென்ற பாட சென்ற பாசுரத்தில் கிடந்த கோலத்தில் பகவானை தரிசித்தார்கள். பகவான் பள்ளி கொண்டிருந்தான். அவர்களுக்கு என்ன விருப்பம் என்றால் அவனை நின்ற கோலத்தில் பார்க்க வேண்டும். எனவே அவனை வெளியே அழைக்கிறார்கள். அடுத்தது என்ன சொல்ல போகிறார்கள் என்றால், நின்ற கோலத்திலிருந்து அமர்ந்த கோலத்தில் நீ இருக்க வேண்டும் என்று அந்த மூன்று நிலைகளையும் பார்ப்பதற்காக அந்த தோழிகள் பிரியப்படுகிறார்கள். இப்போது பெருமாளின் அழகிய தோற்றத்தை வர்ணிக்கிறார். பெருமாள் எப்படி இருக்கிறார்? மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ என்றெல்லாம் கம்பன் சொன்னானே, அதுபோல ஆண்டாளும் நீ பூவை பூவண்ணா என்று கிருஷ்ணரை அழைக்கிறார். அது என்ன பூவை பூவண்ணா? பூவை பூ என்று ஒரு பூ, அதாவது காயாம்பூ என்று ஒரு பூ. அந்த பூவானது நீல நிறத்தில் இருக்கும், அழகாக இருக்கும், மென்மையாக இருக்கும். ஒரு மயில் கூட்டம் போல அந்த பூக்கள் பூத்து கிடக்கும். அப்படிப்பட்ட அந்த நீல நிறமுடைய பகவானே கண்ணா என்று கிருஷ்ணரை அழைக்கிறார்கள். நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய கோப்புடைய சீரிய சிங்காசனம் என்று சொல்கிறார்கள். கிருஷ்ணா, நீ உன்னுடைய பள்ளி அறையிலிருந்து எழுந்து நடந்து வா. எங்கே வர வேண்டும்? நாங்கள் தர்பாரில் அமர்ந்திருக்கிறோம். அந்த தர்பாரில் நீ வந்து சிங்காசனத்தில் அழகான வேலைப்பாடு அமைந்த அந்த சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். ஏனென்றால் நீ படுக்கை அறையிலிருந்து சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளவாக மதிப்பு கிடையாது. நீ தர்பாரில் அமர்ந்து நீ ஆட்சி செய்கின்ற அந்த தோரணை, அங்குதான் உன்னுடைய சொல்லுக்கு அதிக ஏற்றம் இருக்கிறது. ஆகவே பகவானே, அந்த சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து எங்கள் குறைகளை கேட்டு எங்களுக்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்க இருக்கிறது, அவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து எது எது எங்களுக்கு தேவையோ அதை எதை நீ தந்து எங்களுக்கு அருள வேண்டும் என்று ஆண்டாளும் அந்த தோழிகளும் கூறுகிறார்கள். எனவே இந்த பாசுரத்தில் அழகாக பெருமாளின் இரண்டு கோலங்கள், நின்ற கோலமும் அமர்ந்த கோலமும் காட்டப்படுகிறது. தசரதர் இங்கே சிங்க நடை ஏன் என்று சொல்கிறார்கள் என்றால், சிங்கத்தின் நடை சிறப்பாக இருக்கும். தசரதனுக்கு ராமனுடைய நடையை பார்ப்பதற்கு மிகவும் ஆசையாக இருக்குமாம்.
நடை நின்று நடை உயர் நாயகன் என்று ராமனை சொல்வார்கள். தசரத மகாராஜா ராமனை அழைப்பார். ராமா இங்கே வா என்று கூப்பிடுவார். ராமன் வருவான். என்னப்பா என்று கேட்பான். ஏதோ நினைத்தேன், மறந்து விட்டேன் ராமா, சென்று வாயில் என்று சொல்வார். உடனே ராமன் திரும்பி செல்வார். மீண்டும் ராமா இங்கே வாப்பா என்று சொல்வார். மீண்டும் ராமர் வருவார். என்னப்பா என்று கேட்பார். மறந்து விட்டேனப்பா, போயிட்டு பிறகு வா என்று சொல்வார். ஒரு பெரிய சக்கரவர்த்தி மறந்தா போவார்? இல்லை இல்லை, அவருக்கு ராமனின் நடை அழகை காண்பதற்கு அவ்வளவு ஆசை. ராமன் நேரே நடந்து வரும் பொழுது அவன் முன் அழகையும், ராமன் பின்னே செல்லும் பொழுது அவன் பின் அழகையும் கண்டு ரசித்த தசரத சக்கரவர்த்தி அல்லவா? அப்படிப்பட்ட ராமன் நடை அழகு மிக்கவன். அந்த நடை அழகை கிருஷ்ணருக்கும் உண்டு. அதே போல கிருஷ்ணா நீ இந்த சிங்கம் போல வா என்று அந்த தோழிகள் கூறுவது போல இந்த பாசுரம் அமைந்துள்ளது என்று கூறி இந்த அளவில் இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.